அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு ராமலிங்க சாமிகள் வள்ளல் பெருமான் அவர்கள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 96. மர கருணை யூந்தனி அற கருணை யூந்தந்து வாழ்விக்கும் ஒண்மை பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம்: தனி கருணையே தன் இயல்பாக கொண்டுள்ளவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அந்த தனி கருணைதான் அகம் நின்று அநேகமாக விளங்கச் செய்ய வேண்டி இப்பிரபஞ்ச காரியத்தை மேற்கொண்டு உள்ளார். அந்த கருணையின் விளக்கம் அறியப்பட இந்த மனித பிறப்பு ஏற்பட்டு பண்பாட்டுடைய வேண்டி இருந்ததா. அந்த செயல்தான் அகத்தும் புறத்தும் நிகழும் ஐந்தொழிலையும் அதில் ஆக்கல் காத்தல் அற கருணையும் அழித்தல் மர கருணையும் மறைத்தல் அருளால் கூட அற கருணையின் பட்டதாக உள்ளனவாம். முழு பக்குவம் அடையாதவரை ஐந்தொழிலின் இரு கருணை செயல்களையும் சூழ்ந்து கொண்டுதான் இருக்கும். இச்செயலை இயல்பாக நித்தியமாக விளங்குகின்றது. இதனால் மனிதன் பிறப்பதும் பின் இறப்பதும் இயற்கை என கொள்ளப்படுகிறது. அப்படிதான் எவரும் கருத்து கொண்டிருந்தனர் இதுவரை. ஆனால் அகத்திருந்தாலும் அருட்பெரும் ஜோதிபத வாழ்வு அகமாயிருந்து மலரத் தொடங்கியதும் தனி பெருணை சக்தியால் சூழுடல் சுத்த சுகந்தமயமாய் ஆகிவிடுகிறது. இதற்கு மேல் அழிவு என்பது இல்லை என்றாகி விடுகிறது.
மடிவு செய்யும் மறக்கருணை ஒழிந்து தனி அறக்கருணை விலங்கலாகி விடுகின்றது. சுத்த சன்மார்க்க வாழ்வில் இதுவரை கடவுள் திருவடி வெளிப்படாத உண்மை பதமாக மட்டுமே இருந்து கொண்டு புறத்தே மரக்கருணையால் அழித்து கொண்டும் இருந்தது. இது முதல் அந்த உண்மை பதம் ஒண்மை பதமாகி உலகறிய விளங்கி வந்துவிட்டது. இந்த அனுபவம் காரணமாக ஒண்மை அருள் பிரகாச வடிவமான பதமாய் விளங்க வந்துவிட்டது வள்ளலாரின் நித்தியானந்த வாழ்வில். தனி பெரும் கருணையில் அனுபவம் இதுவாகும். இதுவே மனிதனின் நித்திய இயல்பென்றாகிவிட்டதால் மரணமடைதல் இயற்கை அல்ல, மரணமின்றி வாழ்தலே இயற்கை என்று ஆகிவிட்டு உள்ளது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய இந்த திருவடி புகழ்ச்சி 96வது பாடல் சில உண்மைகளை நமக்கு சொல்லுகிறது. சன்மார்க்க பாதையில் இருந்தாலும் கூட சில நபர்கள், சில மனிதர்கள், நான் கூட உட்பட புற வழியிலே போய் கொண்டிருக்கிறேன். புகழுக்காக அலைகிறேன், பொருளுக்காக அலைகிறேன், ஆபாச எண்ணங்களுக்காக அலைகிறோம். இப்படி எண்ணற்ற நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மை மரணம் இல்லாமல் வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய மரக்கருணையும் அறக்கருணையாக வாழ வைக்க ஒம்பிய பதமாக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ ஐந்தொழிலாகிய ஆக்கல், காத்தல், அறக்கருணையும் அழித்தல், மறைத்தல் என்று மனிதனை ஐந்தொழில் செய்ய வைத்து முழு பக்குவ நிலையை அடைய வைக்கிற ஒரு நிலையைத்தான் நம்ம சொல்லணும். மரணம் எல்லோருக்கும் உண்டு. அது எப்போது நிகழும், எப்படி நிகழும் என்று யாரும் கணக்கிட முடியாது. நம் வள்ளல் பெருமானோ மரணமில்லா பெருவாழ்வை நாம் வாழ வேண்டும் என்கிற நிலையை சொல்லுகிறார். அதை வாழ்ந்து காட்டி இந்த பிரபஞ்சத்திற்கு சொல்லிவிட்டு போயிருக்கிறார். இன்னைக்கு சன்மார்கி என்ற போர்வையிலே பல்வேறு நபர்கள் என்னை போன்ற பேச்சாளராகவும் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொல்லி எல்லோரிடம் பணம் வசூல் செய்து ஜீவகாருண்யத்தை செய்கிறார்கள். இதிலே நான் உயர்ந்தவனா அவர்கள் உயர்ந்தவரா என்று எண்ணுகிறார்கள். சில பேர் ஜீவகாருண்யத்தை பணத்தை வைத்துக்கொண்டு பணத்துக்காக செய்கிறார்கள். சமீபத்தில் என்னுடைய முகநூல் படத்தை எடுத்து இன்ஸ்டாகிராம் படத்தில் ஒரு 2 முகநூல், அதாவது ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு என் பெயரை வைத்து அவர்கள் செய்தார்கள். நான் பணம் வாங்குவதாகவும் ஒவ்வொரு மாத பூசத்திற்கும் நான் பணம் வாங்கி சித்தி வளாகத்தில் மேட்டுக்குப்பத்தில் அறுசுவையான நாட்டு சர்க்கரை போட்ட பாயாசம், வடை, சுண்டல் கொடுப்பதாகவும் ஏற்கனவே நான் செய்து கொண்டிருக்கிற பணிக்காக அவர்கள் பணம் கேட்கிறார்கள். மனசு ரொம்ப வேதனையுற்றது. நான் ஒரு பதிவும் போட்டேன். இன்றைய காலகட்டத்தில் வடலூருடைய இலையே மெரிக்க முடியல என்னால். 4 மாதமாக சன்மார்க்க அன்பர்களோடு தொடர்பும் கொள்ளவில்லை. அதனால் எங்கள் பகுதியில் ஒரு சன்மார்க்கம் இல்லை இருக்குது. நிறைய அவச்சொற்கள், நிறைய இது பணம் வந்தும் நான் அடுத்தவருக்கு கொடுக்க முடியாத நிலையில் இருப்பதாக சில பேர் பணத்தை வச்சுக்கிட்டு போன மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிறேன்ற செய்தியும் உண்டு. நடக்குது, நிகழ்வுகள் நடக்க முடியல. வள்ளல் பெருமானுடைய அருள் எனக்கு இருக்கு, இல்லை சோதிக்கிறாரான்னு தெரியல. நான் புற வாழ்க்கையில் வாழ ஆசைப்படவில்லை, அக வாழ்க்கையில்தான் வாழ வேண்டும் என்று எண்ணுகிறேன். பேச முடியல, பதிவே பண்ண முடியல. மூச்சு பிடிச்சிக்கிட்டு எங்களுடைய மாடி தொட்டியிலிருந்து இன்னைக்கு எல்லாருமே வரல, சின்ன சின்ன வேலைக்கு வர்றதுக்கு ஆள் இல்லை. அப்படியே வந்தாலும் 1000 ரூபா கொடுக்குறீங்களா, 2000 ரூபா கொடுக்குறீங்களா என்று கேள்வி கேட்க தான் வராங்க. நானும் என் மகனும் சேர்ந்து அந்த குடிநீர் தொட்டியை கழுவலாம் என்று முடிவு செய்து ஓரளவுக்கு கழுவிட்டோம். கழுவிட்டு இருக்கும்போது டப்புன்னு எனக்கு அறியாமே நான் டேங்க் தொட்டியிலேருந்து சின்டெக்ஸ் தொட்டி பக்கத்துலேருந்து கீழே விழுந்துட்டேன். அதனால் எனக்கு இடுப்பு பிடிச்சிருக்கு, நடக்க முடியல. அப்பப்போ பெருமானாருடைய மகா மந்திரமான அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை எனக்குள்ளாக சொல்லி கொண்டு யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம நானே மருத்துவமனைக்கு போய் மருத்துவரை பார்த்து ஊசி போட்டுக்கிட்டு வரேன். இது என்னுடைய தற்போதைய நிலை. வள்ளலாரை வணங்கினாயே உனக்கு ஏற்பட்ட கெதியை பாருன்றான். உனக்கு எல்லாம் துன்பம்தான் வருது. மது மாமிசத்தை கொண்டு பொய்யான விளம்பரத்தில் வாழறான் பார், எனக்கு பார் எவ்வளோ ஒரு போகம். எனக்கு வாகனங்கள் கிடையாது, நான் வழக்கறிஞர் தொழில் செய்கிறேன். என் குடும்பம் மிகப்பெரிய பாரம்பரியமான குடும்பம். அப்படி எனக்கு இருக்கக்கூடிய நிலையில் உற்றார் உறவினர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உடன் பிறந்த சகோதரிகள் நிறைய பேர் இருக்காங்க, 5 பேர். அதில் ஒருவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார் தற்போது. இதையெல்லாம் பார்க்கிற போது நான் ஏன் பிறந்தேன்? செத்து மடிவதற்காக பிறந்தேனா? புல இன்ப வாழ்க்கையிலே வாழ்ந்து புகழ் பெற பிறந்தேனா? இல்லை அற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். எனக்கு அப்படியே கொஞ்சம் மனசு தோணுது, இனிமே வெளியே எங்கேயும் உங்கங்க காட்டாமல் வள்ளலாருடைய திருவருட்பா பாடல்களுக்கு மட்டுமே விளக்கம் சொல்லிக்கிட்டு வாழ்ந்துட்டு போயிடலாமா? ஒருவேளை உணவு கிடைச்சா போதும், அதுவும் நம்மளுடைய சுய சம்பாத்தியில் கிடைத்த உணவாக இருக்கணும். முடிந்த அளவிற்கு மாதம் ஒருவருக்கு மாதம் பூசத்தன்னைக்கு நம்ம அன்னதானம் ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும் எண்ணம் எல்லாம் இருக்குது. அதை தான் அந்த எதுக்கு சொல்கிறேன்னா, மரக்கரணையும் அறக்கருணையும் வள்ளல் பெருமான் இந்த 96வதுல அதை தான் சொல்கிறார். மரக்கருணை ஈந்து தனி அறக்கருணை உவந்து வாழ்விக்கும் உண்மை பதம்ன்றார். உண்மை பதம். அப்போ அந்த நிலையை நான் அடைய வேண்டும், இயற்கையான மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும். வள்ளல் பெருமானே, மனமுவந்து என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னால் முடியல இந்த புறவாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்களோடு. எனக்கு அகத்தை உணர்த்தி விட்டால் நான் தவம் செஞ்சுக்கிட்டு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இந்த புற இன்ப மனிதர்களே என்னை பார்க்க விடாத. அவங்க கண்ணையே நான் பார்க்க விரும்பலை, அவங்க தோற்றத்தை பார்க்க முடியல. கூடிய விரைவில் சமூக வலைதளங்களிலிருந்து விலகலாம் என்று எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது சமீப காலங்களில். ஆகவே எல்லாம் அல்ல இறைவனான இயற்கையை வணங்குவோம், மரணமில்லா பெருவாழ்வை வாழ்வோம் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லையற்ற இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கக்கூடிய கருணை கொண்டு இந்த பூமியிலே வாழக்கூடிய மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.